வீடு பெருசாக இருக்கணும் அப்படின்றத விட என்னோட அக்காக்கள் கிச்சன் பெருசாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் கிச்சன்லேயே எல்லாமே அடங்குற மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவோம். இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஷியஸான கிச்சனுங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் கம் பால்கனி உங்களுக்கு கிச்சன்லேயே கொடுத்துருக்குறாங்க. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்குள்ள ப்ரொவிஷன் வச்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது பெரிய பெரிய பாத்திரங்கள் கழுவுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்த நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தனித்துவமாக இந்த வீட்டில் நான் பார்த்துருந்தேன். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand one sixty one square feet பில்டப்பில் இருக்கக்கூடிய த்ரீ பிஹெச்கே ஃப்ளாட்டுங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேசிங் அமைஞ்சிருக்கு. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வெஸ்ட்டில் பூந்தமல்லியில் இருக்குது. பூந்தமல்லி ஜிஆர்டிலேருந்தும் நீங்கள் அசஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்கமிங் மெட்ரோக்கு ரொம்ப பக்கங்க. சென்னையோட வெஸ்ட்டோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மெட்ரோ ஒர்க் நம்ம ஜனவரிலேருந்து ரன் பண்ண போகிறாங்க, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளாட்ஸும் நல்ல ஒரு அப்ரிசியேஷன் வைஸில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். நீங்கள் சொந்தமாக வாங்கிக்கலாம். கனெக்டிவிட்டி வைஸில் சூப்பராக இருக்கும். இந்த ப்ரா இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஹைலைட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு கிரில் கேட் இருக்குது செப்பரேட்டாக. இந்த ஸ்பேஸையும் இந்த காரிடரையும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்த உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பெட்ரூம் இருக்குது. Kids bedroom shelf and loft cover பண்ணியிருக்காங்க. ரெண்டு யூபிவிசி விண்டோஸோட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் பெட்ரூம். இந்த லிவிங் கம் டைனிங்கில் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் இருக்குது. இந்த லிவிங் கம் டைனிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இது செகண்ட் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் ஒன் சைடு யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அண்ட் லாஃப்ட் இருக்குது. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத் இருக்கு. இன்டீரியர் ஒர்க் இப்போ போயிட்டு இருக்குங்க. இந்த வீடை விட்டால் திருப்பி கிடைக்காது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் செட்டுங்க. ஆஃப் செட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காமன் பாத் இருக்கு. இந்த காமன் பாத்லேருந்து வெளியில் வந்த உடனே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இருக்குது. மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. ஃப்ரண்ட் ஃபேஸிங் யூபிவிசி விண்டோ இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா front facing portion, shelf and loft இருக்குது. இப்போ நம்ம ஹோம் டூர் பண்ண இந்த ப்ராஜெக்ட்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட rate six thousand rupees quote பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா basic cost. Five fifty square ஃபீட்டில் ஒன் பிஹெச்கேலேருந்து நைன் சிக்ஸ்டி எயிட் ஸ்கொயர் ஃபீட்டில் நைன் ஃபிஃப்டி த்ரீ ஸ்கொயர் ஃபீட்டில் டூ பிஹெச்கே, இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே மூணு நாலு சைஸ் வேரியண்ட்டில் உங்களுக்கு இங்கே அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இவங்களால நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்க முடியும். போரூர், ஐயப்பந்தாங்கல், Kattupakkam, பூந்தமல்லி, நம்ம Mangadu லொகேஷன்ஸில் ஃப்ளாட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் பட்ஜெட் அண்ட் ரெக்குயர்மெண்ட்டை கால் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிட்டு சைட் விசிட் வந்து பாருங்கள். டாட்டா, பாய் பாய்.